Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா, ஜவ்வரிசி தேங்காய் பால் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஈஸியாக சுலபமாக வீட்டிலே செய்யலாம். இந்த பாயசம் ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜவ்வரிசியை பாயசம் செய்கிறதுக்கு முன்னாடி 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஊறிடும். நான் வந்து ஒரு கிளாஸ் டம்ளர் அளவு தான் எடுத்திருக்கேன். இனிப்புக்கு ஒரு கட்டி அளவு வெல்லம் எடுத்திருக்கேன்னா, நீங்கள் கூட செஞ்சிங்கன்னா கூட எடுத்துக்கலாம். இதை பொடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கிளாஸ் டம்ளர் அளவு பால் எடுத்திருக்கேன். தேங்காயில் அரை மூடி நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் கூட தேவையான அளவு முந்திரி, 2 பிஞ்ச் ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பாலை நீங்கள் வந்து அரைச்சிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு கிளாஸ் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் சேர்த்ததுக்கப்புறம் திருப்பி ஒரு கிளாஸ் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போது ஊற வச்ச ஜவ்வரிசி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து லோ ஃப்ளேமில், மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பாயசம் வந்து கொஞ்சம் நல்லா கெட்டி பிடிக்கணும்னா ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துக்கலாம். இல்லாட்டினா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு எது இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், பாயசம் நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசியும் நல்லா ஜெல்லி மாதிரி ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போது இடித்து வச்சுருக்க வெல்லத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்வீட்டுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா ஜீனி கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை ஆட் பண்ணால் பாயசம் ஒயிட் கலரில் இருக்காது, ப்ரௌன் கலரில் மாறிடும். உங்களுக்கு என்ன ஆட் பண்ணிக்கணுமோ நீங்கள் ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கரையிறபடி நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சுவையான டேஸ்டியான தேங்காய் பால் ஜவ்வரிசி பாயசம் ரெடி. இந்த மாதிரி ரெசிபி சாயந்தரம் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைகளுக்கு. இதில் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணனால வயிற்று புண்ணுலாம் ஆறிடும். அதனால் ரொம்ப ருசியாக இருக்கும். குழந்தைய விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிப்பியை. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.